வணக்கம் மக்களே. இங்கிலாந்து மண்ணுல இந்திய cricket அணி 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர்ல விளையாடி வராங்க. அந்த தொடரிய முதல் போட்டியில வென்ற இங்கிலாந்தை ரெண்டாவது போட்டியில தோற்கடிச்ச இந்தியா பதிலடியும் கொடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டி ஜூலை 10ஆம் தேதி லண்டன்ல இருக்கக்கூடிய லார்ட்ஸ் மைதானத்துல நடந்துச்சு. இதுல டாஸ் வென்று முதல்ல பேட்டிங் செய்த இங்கிலாந்து 387 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதிகபட்சமா joe root 104 ரன்கள் எடுத்த நிலையில இந்தியாவுக்கு அதிகபட்சமா ஜஸ்பிரித் பும்ரா 5 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. அடுத்ததா விளையாடிய இந்தியாவும் முடிஞ்சளவு போராடி 387 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. ஸ்கோரையும் சமன் செஞ்சிருந்தாங்க. அதிகபட்சமா KL rahul சதம் அடிச்சிருந்தாரு. Rishabh pant 74 ரன்கள், jadeja 72 ரன்கள் எடுத்த நிலையில இங்கிலாந்துக்கு அதிகபட்சமா கிறிஸ் வோக்ஸ் 3 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. அடுத்ததா விளையாடிய இங்கிலாந்தை சிறப்பா பவுலிங் செய்த இந்தியா 192 ரன்களுக்கு ஆல் அவுட் பண்ணாங்க. அதிகபட்சமா joe root 40 ரன்கள் எடுத்த நிலையில இந்திய அணிக்கு அதிகபட்சமா தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் 4 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. இறுதியில 193 ரன்களை சேஸ் பண்ண இந்தியாவுக்கு jaiswal டக் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்த நிலையில கருணாயர் 14 ரன்கள்ல விக்கெட் இழந்தாரு. அடுத்ததா வந்த கேப்டன் கில் நல்ல ஃபார்ம்ல இருந்தும் 6 ரன்ல அவுட் ஆன போதே இந்தியாவுக்கு பெரிய அழுத்தம் உண்டானுச்சு. போதாத குறைக்கு மிடில் ஆர்டர்ல rishabh pant 9 ரன்கள்ல அவுட் ஆனாரு. இன்னொரு புறம் போராடிய ராகுலும் 39 ரன்கள்ல பெவிலியன் திரும்பிய நிலையில அடுத்து வந்த வாஷிங்டன் சுந்தர் டக் அவுட் ஆனாரு. லோயர் மிடில் ஆர்டர்ல போராடிய நிதிஷ் ரெட்டி 13 ரன்கள்ல அவுட் ஆனாரு. இதனால தோல்வியின் பிடியில சிக்கிய இந்திய அணியை ரவீந்திர jadeja நங்கூர மாதிரி நின்னு காப்பாத்தினாரு. எதிர்புறம் அவருக்கு கை கொடுக்க முயற்சி பண்ண பும்ரா 35 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்ச போதிலும் 5 ரன்கள்ல அவுட் ஆயிட்டாரு. 54 பந்துகளை எதிர்கொண்டிருப்பாரு பும்ரா. இருந்தாலும் மறுபுறம் jadeja போராடியதால இந்தியா வெற்றி பெறும் அப்படின்னு தான் ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. அவருக்கு ஜோடியா கடைசியா வந்த SIRAJ உடம்புல பல அடிகளை வாங்கி கை கொடுத்தாரு. இருந்தாலும் 30 பந்துகளை எதிர்கொண்டு 4 ரன்கள் எடுத்த அவரு ஷோயப் பஷீர் சுழல்ல எதிர்கொண்ட பந்தை நல்லாவே தடுத்தாரு. ஆனா அதிர்ஷ்டம் இல்லாத அந்த பந்து தரையில பட்டு ஸ்டம்ப்ல உரசி ஒரு பைல்ஸ் கீழே தள்ளிருச்சு. இதனால 170க்கு இந்தியாவை சுருட்டிய இங்கிலாந்து 22 ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சுட்டாங்க. 2-1 அப்படின்ற கணக்குல முன்னிலையும் பெற்றுட்டாங்க. அதிகபட்சமா கேப்டன் ஸ்டோக்ஸ், ஆர்ச்சர் தலா 3 விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்தாங்க. மறுபுறம் வீரனா நின்று போராடிய jadeja பாறை போல 181 பந்துகளை எதிர்கொண்டு 61 ரன்கள் எடுத்து இந்தியாவால தோல்வியை தவிர்க்க முடியல. குறிப்பா லார்ட்ஸ் மைதானத்துல 1986ல 134 ரன்கள் சேசிங் செய்ததே அங்கு இந்தியாவுடைய அதிகபட்ச இலக்க சேசிங் செய்த வெற்றியா பார்க்கப்பட்டுச்சு. அதை விட இந்த முறை பெரிய இலக்க சேசிங் செய்து சாதனை வெற்றியை பெறும் போராட்டத்துல இந்தியா விழுந்துட்டாங்க. அதனால கண்ணீர் விட்ட SIRAJ மற்றும் சோகத்துல ஆழ்ந்த jadejaவுக்கு இங்கிலாந்து கேப்டன் ஸ்டோக்ஸ் பாராட்டி ஆறுதலும் தெரிவிச்சிருந்தாரு. இதுல இந்தியா ஜெயிச்சாங்களா இல்ல இங்கிலாந்து ஜெயிச்சாங்களா அப்படின்னா டெஸ்ட் cricket வின் பண்ணிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் ரெண்டு அணி வீரர்களும் மோதிக்கிட்டாலும் போட்டி முடிஞ்ச உடனே SIRAJ மற்றும் jadejaவுக்கு ஸ்டோக்ஸ் மற்றும் மற்ற இங்கிலாந்து வீரர்கள் ஆறுதல் சொன்னது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.